குட் மார்னிங், எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி நாங்கள் வீடியோவில் இப்போதைக்கு வர முடியல, கிறிஸ்மஸ் வேலையா நாங்கள் ரொம்ப நாள் அதிலே இருந்துட்டோம். ஆனாலும் போன ஒரு 2 நாள் முன்னாடி போட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். நடப்போம், நலம் பெறுவோம். இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னா, நீங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்கள். தோத்துட்டோம், தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. தோத்தாலும் அது ஒரு நாள் நமக்கு அடித்தளமாக மாறும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி ட்ரை பண்ணுறது உங்களுக்கு எப்படி மாறும்னா, உங்களுக்கு அனுபவமாக மாறும். இந்த வீடியோக்கு அப்புறம் ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் பார்ப்பீங்க பாருங்கள். ஆஸ்திரேலியா மெல்போர்னில் பிறந்த 2 கை 2 கால் இல்லாத நிக் வூஜிக் அப்படின்ற ஒருத்தர் அதில் வருகிறார். அவரை பார்க்கும்போது நமக்கு அதில் இருக்கிற எல்லாமே தெரியும். எப்படி அவருக்கு கை கால் இல்லாமல் அவர் எப்படி வாழ்கிறாரு, நீச்சல் பண்ணுறது, ஸ்கேட்டிங் பண்ணுறது, அவருடைய வாழ்க்கை, அவருடைய வேலையை செய்து கொள்வது. நம்மளால் முயற்சி செஞ்சோன்னா, ட்ரை பண்ணனா தோல்வியை பார்க்காதீங்க, தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு அது வெற்றி தளமாய் அடித்தளமாய் மாறும். அதை சொல்லி இன்றைக்கி நான் உங்களிடத்துல ஒரு வசனத்தை சொல்கிறேன். நீதிமொழிகள் 21:31 சொல்லுது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்படியாக சொல்லி நீங்கள் ஆயத்தமாகுங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு வருகிற நாட்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புது வருஷத்தில் அப்படிப்பட்ட முயற்சிகளை செய்யுங்க. ஹாப்பி நியூ இயர் அட்வான்ஸ் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பாய்.